என் தங்கமே, உனக்கு வாழ்க்கையில் ஒரு பச்சை துரோகம் நடந்து விட்டது. இந்த கருப்பன் அதை தெரிந்து கொண்ட பிறகு உன்னிடத்தில் அதை பற்றி சொல்லிவிட வேண்டும் அல்லவா? அதிலும் உனக்கு தெரியாத விஷயம் எதுவும் இல்லை. உனக்கு துரோகம் நடந்தது உனக்கே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது கருப்பன் நீ சொல்ல வந்ததில் என்ன புதுமை இருக்கிறது என்று தானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த துரோகத்தை செய்தவர்கள் யாரென்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயோ அவர்கள் இல்லை. உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டு உனக்கு நல்லது செய்வது போல உன்னிடத்தில் சிரித்து கொண்டிருக்கின்ற ஒருவர்தான் இந்த துரோகத்தை உனக்கு செய்தது. அதுவென்ன பச்சை துரோகம் வெள்ளை துரோகம் என்று அப்பன் சொல்கிறார் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? பச்சை துரோகம் என்றால் என்ன தெரியுமா? நாம் செய்கின்ற இந்த துரோகத்தினால் இவர்கள் வாழ்க்கை எந்த அளவில் பாதிக்கும் என்று நல்ல தெரிந்த ஒருவர் உனக்கு செய்கின்ற துரோகம்தான் பச்சை துரோகம். அப்படியானால் அவர்களின் எண்ணம் நீ படுகின்ற கஷ்டங்களை கண்குளிர காண வேண்டும் என்பது. நீ இந்த வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற வேதனைகளை எல்லாம் என்னவென்று தெளிவாக பார்க்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களின் முழு எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட இவர்களுக்கு இந்த கருப்பன் சரியான பாடத்தை புகட்ட வேண்டும் அல்லவா? ஆனாலும் என் பிள்ளை, நீயும் முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டும் என்றே நமக்கு ஒருவர் ஒரு துரோகத்தை செய்கிறார் என்றால் நிச்சயமாக அதன் மீது உன்னுடைய கவனம் தெளிவாக இருக்க வேண்டும். ஒருவர் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார் என்றாலும், நீ இந்த வாழ்க்கையில் அடுத்த நிலையை அடைந்து விடக்கூடாது என்று நினைக்கிறார் என்றாலும், இதை எல்லாவற்றையும் தாண்டி நீ போராடி கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கைக்கு உனக்கு ஒரு அர்த்தம் கிடைக்க வேண்டும் அல்லவா? என்னவாகத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு இருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதைத்தான் இந்த கருப்பன் இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு மட்டும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது தடங்கல். நமக்கு மட்டும் எப்பொழுதுமே வெற்றி கிடைக்கும் தருவாயில் ஏதாவது ஒன்று வந்து அந்த வெற்றியை தடுத்து நிறுத்தி விடுகின்றது. நம்மை சார்ந்து நமக்கு எந்த ஒரு விஷயங்களும் நடப்பதில்லை என்பதுதான் உண்மை. இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள உனக்கு பல காலம் எடுத்து கொள்ளத்தான் செய்யும். ஏனென்றால் உடன் இருப்பவர்கள் செய்கின்ற துரோகத்தை கண்டுபிடிப்பது ஒன்றும் அத்தனை எளிதான காரியம் அல்ல. நம்மோடு இருந்து கொண்டே நமக்கு துன்பத்தை கொடுக்கின்ற இவர்களை நாம் எளிதாக அடையாளம் கண்டுவிட முடியாது என்பது உண்மைதான். ஆனாலும் நான் அதை உனக்கு அடையாளப்படுத்தி தரும் பொழுதும் அதை நீ என்னவென்று தெரியாமல் சென்றுவிடக்கூடாது. வாழ்க்கை கொடுப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இப்படி ஒரு பச்சை துரோகத்தையும் உனக்கு இந்த வாழ்க்கை அடையாளம் காட்டி கொடுக்கிறது என்றால் இவர்களிடத்திலிருந்து உன் வாழ்க்கை காப்பாற்றப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான். ஒருவர் சிரித்து பேசுவதனால் நல்லவர்களாகிவிட மாட்டார்கள். ஒருவர் பேசாமல் ஒதுங்கி நிற்பதனால் கெட்டவர்களாக ஆகிவிட மாட்டார்கள் என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அதன் மீது உன்னுடைய கவனத்தை நீ எப்பொழுதுமே செலுத்தி கொண்டிரு. உனக்காக உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு விஷயமும் ஒரு காலமும் உன்னை ஏமாற்றாது. நீ நல்ல நிலைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறாயோ இல்லையோ, இந்த நிலையிலிருந்து ஒரு நாளும் பின்தங்கிவிடக் கூடாது என்பதில் நீ கவனமாக இரு. என் பிள்ளையே, வேண்டும் என்றே உன் மனதை காயப்படுத்துவார்கள். வேண்டும் என்றே நீ அடுத்ததை செய்ய விடாமல் உன் மூளையை சலவை செய்வார்கள். நீ செய்வது சரிதான் என்று ஒரு தவறான விஷயத்தை உனக்கு போதிப்பார்கள். உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அதில் எப்பொழுதும் நீ அதனை பெற்றுவிடக் கூடாது என்பதில் உன்னை விட அவர்களுக்கு அக்கறை அதிகமாக இருக்கும். இவ்வளவுதானா வாழ்க்கை என்று எண்ணுகின்ற நேரத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இவர்கள் செய்த துரோகங்கள் எல்லாம் உனக்கு நினைவிற்கு வரும். கண்ணீரோடும் கவலையோடும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் கண்ணீருக்கு இந்த கருப்பன் பொறுப்பானேன் அல்லவா? ஏனென்றால் நான் இருக்கும் பொழுதுதானே இந்த கண்ணீரை நீ சிந்திக் கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் நான் தானே அதை உனக்கு போக்கித் தர வேண்டும். நான் தானே அதை உன் வாழ்க்கையில் இருந்து நீக்கித் தர வேண்டும். எல்லா கஷ்டத்தையும் நான் உனக்கு போக்கித் தர தயாராக இருக்கின்றேன். எல்லா பிரச்சனைகளையும் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு நிறைவேற்றி கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். எந்த நேரத்தில் நான் இருந்து உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பேன் என்று உறுதி வாக்கு கொடுத்தேனோ அப்பொழுதிலிருந்தே என்றும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து விட்டான் என்பதனை புரிந்து கொள். எது நடந்தாலும் அதில் என்னுடைய ஈடுபாடு இருக்கத்தானே செய்கின்றது. இந்த பச்சை துரோகம் செய்த மனிதர்களை எப்படி கருப்பா நீ அனுமதித்தாய்? இப்படி ஒரு துரோகத்தை இவர்கள் எனக்கு செய்வதற்கு எப்படி மனது வந்தது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, இவர்கள் யார் என்று உனக்கு நான் காண்பித்து கொடுக்கிறேன் என்பதை நினைத்து முதலில் நீ இந்த கருப்பனை கண்டு பெருமைப்பட வேண்டும். இல்லை என்றால் இவர்களோடு உன் வாழ்க்கை இன்னமும் பல காலம் இதே போலியான ஒரு அன்போடு நகர்ந்து சென்றிருக்கும். எப்பொழுதுமே உண்மையான அன்போடு பயணிக்கிறோமோ இல்லையோ, ஒரு போலியான அன்போடு பயணிக்கின்ற வாழ்க்கை மிகவும் கொடுமையானது. அந்த ஒரு கொடுமையை நீ அனுபவிக்க கூடாது என்பதற்காக, ஏனென்றால் பின்னாளில் ஒரு நாள் இவர்கள் நம்மோடு போலியாகத்தான் பழகி இருக்கிறார்கள், இவர்கள் நம் வாழ்க்கையை அழிக்கத்தான் துணிந்திருக்கிறார்கள் என்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக அது உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்கும். அந்த நொடியில் நீ மனமுடைந்து கண்ணீர் சிந்துவதை விட இப்பொழுதே அதை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்வதுதான் உனக்கு நல்லது. இந்த கருப்பனின் அன்போடு இந்த வாழ்க்கையில் நீ பட நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் இனிமேல் தெளிவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதில் முதலில் தெளிவாக இரு. கருப்பன் ஒரு வார்த்தையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறார் என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் உன்னால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இருந்த பொழுதிலும் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கை என்ற ஒன்று எப்பொழுதுமே எல்லோருக்கும் ஒருவரின் மீது இருக்க வேண்டும். ஆனால் அது அளவு கடந்த நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. கண்மூடித்தனமான நம்பிக்கையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இவர்கள் செய்கின்ற துரோகத்தை கூட உன்னால் கண்டுபிடித்து விட முடியாது. அதிலும் மற்றவர்களின் மீது இவர்கள் பழியை போட்டுவிட்டு ஒதுங்கி சென்று விடுவார்கள். நீயோ அவர்கள் சொல்வதுதான் உண்மை என்று நம்பிக்கொண்டிருப்பாய். என் பிள்ளையே, இது போன்ற போலியான உறவுகளை உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இந்த கருப்பன் இவர்களை உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்கிறேன். நான் சொன்னது போல உன் தோள் மேல் கை போட்டு நின்று கொண்டிருப்பவரை முதலில் சற்று உற்று கவனி. ஏன் தெரியுமா? உன்னுடைய அத்தனை ரகசியங்களையும் தெரிந்து கொண்டவர். உன் வாழ்க்கையில் நீ பிரச்சனைகளாக இருப்பதாக இவரிடத்தில் மட்டும்தான் பகிர்ந்து கொண்டாய். எந்த ஒரு விஷயத்தையும் வேறு யாரிடத்திலும் நீ பகிர்ந்து கொண்டதில்லை. எதுவாக இருந்தாலும் இவர்களோடு செல்லட்டும் என்று நினைத்து நீ அதையே உன் வாழ்க்கையாக எண்ணிக்கொண்டிருந்தாய்.
நல்லதொரு மாற்றங்களும் நல்லதொரு திருப்பங்களும் என்றும் உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரத்தில் நீ எப்பொழுதுமே மனநிறைவான ஒரு விஷயத்தை உனக்காக பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பது உண்மை என்றால் எந்த நொடிப்பொழுதிலும் நீ உனக்கான வெற்றியை எப்பொழுதும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் வாழ்க்கை முடியாது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் தன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களையும் தெரிந்து கொண்ட ஒரு தெளிவான மனிதனாகத்தான் இந்த வாழ்க்கையை நீ வாழ்ந்து முடிக்க வேண்டுமே தவிர மற்றவர்களினுடைய சூழ்ச்சிக்குள் சிக்கி ஒரு பொழுதும் என் பிள்ளை வாழ்க்கையை இழந்ததாக இருக்கக்கூடாது. நீ சொல்ல நினைக்கின்ற விஷயங்கள் ரகசியங்கள் என்று வாழ்க்கையில் இருக்கின்ற எதையும் இது போன்றவர்களிடத்தில் ஒரு நாளும் பகிர்ந்து கொள்ளாதே. இவர்களினுடைய எண்ணங்கள் முழுமையாக உன் வாழ்க்கையை அழிப்பதாக இருக்கின்றது. நாம் நன்றாக இல்லை, இவர்கள் எப்படி நன்றாக இருக்க முடியும்? நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கவில்லை, இவர்களுக்கு மட்டும் எப்படி அந்த சந்தோஷம் கிடைக்கிறது என்று பொறாமை எண்ணம் கொண்டு இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் இனிமேலாவது கண்டு கொள்ளாமல் நீ விட்டுவிடு. நடக்கின்ற அத்தனையும் உன் நன்மைக்குத்தான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.